அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று, அதாவது ஜனவரி முதல் நாள் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஜனவரி முதல் தேதி நமக்கு திங்கக்கிழமை வருது. இந்த திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது சந்திர ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். சந்திர சகோதரியை நமஹா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அதாவது கிரகங்களுக்கும் அதிதேவதை அப்படின்னு இருக்குது. அந்த விதத்தில் சந்திர கிரகத்திற்கு அதிதேவதை மகாலட்சுமி தாயார். அதனால் அன்றைய தினம் மகாலட்சுமி பூஜையை செய்வது சிறந்தது. நம்ம காலையில் எழுந்து என்ன செய்யணும் அப்படின்றதுலேருந்து ஆரம்பிக்கலாம். காலையில் எழுந்து, அதாவது வாயு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. வாயு மூலை அப்படின்னா வடக்கு பகுதியும் மேற்கு பகுதியும் சேருகின்ற இடம், வடமேற்கு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு மனையை வச்சு அந்த மனைக்கு மேலே மஞ்சள் பூசிட்டு அங்கே வந்து செவ்வக வடிவத்தில் ஒரு கட்டை மாதிரி போடுங்க, அல்லது கோலம் மாதிரி கூட போட்டுக்கலாம். செவ்வக வடிவத்தில் போட்டுட்டு அதற்கு மேலே தர்பை புல் இருந்தால் வைக்கலாம். இல்லை அப்படின்னா மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு வெள்ளி சொம்பு, வெள்ளி கிளாஸ், வெள்ளி கிண்ணம் அல்லது வெள்ளி குடம் இருந்தால் அதற்கு மேலே வச்சுட்டு அதில் தண்ணீர் ஊற்றி அதில் வந்து வெள்ளை சந்தனம் அப்படின்னு கடையில் கிடைக்கும், அதை வந்து அதில் வந்து போட்டுட்டு, அது கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, மல்லிகை பூக்கள் இருந்தால் போடுங்க, அல்லது வெண்மை நிறத்தில் இருக்கின்ற பூக்களை போட்டுட்டு அந்த ஒரு சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அதை கொண்டு போயிட்டு நாம் குளிப்பது, வீட்டில் அனைவரும் குளிக்கின்ற நீரில் அதை வந்து சேர்ப்பது. அடுத்து மீதி இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை நாம் வந்து வீடு முழுவதும் சம்பிரோக்ஷணம் செய்வது. இதன் மூலமாக சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் வருடம் முழுவதும் இருக்கும். இப்போ வந்து குளிச்சு முடிச்சாச்சு. பூஜை அறையில் போயிட்டு பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு காலையில் கோலம் போடும்போதே வந்து அந்த கோலத்துக்கு மத்தியில் சாணம் வச்சுட்டு பூசணி பூ வச்சு நாம் வந்து அந்த மாதிரி செய்வது ரொம்ப சிறந்தது. முடியாதவர்கள் வெறும் பூவாவது கோலத்தில் வந்து நீங்கள் வையுங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு பூவை வந்து வையுங்க. அடுத்து துளசி பூஜையை கண்டிப்பாக செய்யுங்க. பூஜை அறையில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு விஷ்ணுமூர்த்தி, ஈஸ்வரர் இவர்களுக்கு வந்து சிறப்பான அபிஷேகங்கள் இருந்தால் செய்யுங்க. விக்கிரகமாக இருந்தால் அல்லது பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து வெண்மை நிறத்தில் இருக்கின்ற பொருட்களை வச்சு நைவேத்தியம் வைங்க. தயிர் சாதம் அல்லது வந்து பால் சாதம் அல்லது பாயாசம் இந்த மாதிரி வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. அன்றைய தினம் அணிந்து கொள்ள வேண்டிய ஆடை வந்து வெண்மை, சிகப்பு, அடுத்து கோல்டு கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகள். இது எல்லாமே அந்த ஆடையில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும், ஏதாவது ஒரு கலராச்சு வந்து இருக்கணும். இப்போ வெண்மை அப்படின்னு சொல்லும்போது பார்டர் போட்ட புடவைகள், வெண்மை நிறத்தில் பார்டர் போட்ட புடவைகள் அந்த மாதிரி அணிந்து கொள்வது. அப்படி இல்லைன்னா அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய கச்சிப்பாவது கையில் வந்து நாம் வச்சுக்கணும்.
வச்சுட்டு கோவிலுக்கு போகணும். மகாலட்சுமி தாயார் கோவிலுக்கு போகலாம், ஈஸ்வரர் கோவிலுக்கு போகலாம், அடுத்து பெருமாள் கோவில். இந்த மூன்று கோவிலையும் நாம் தரிசனம் செய்வதோ அல்லது ஏதாவது ஒரு கோவிலையாவது தரிசனம் செய்வதோ சிறப்பு. இந்த விதத்தில் நாம் பூஜை செய்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த வருடம் முழுவதும் நமக்கு தன வரவு அப்படின்றது அதிகரிக்கும். அன்றைய தினம் வந்து நமக்கு பஞ்சமியும் இருப்பதினால கண்டிப்பாக வாராகி அன்னையினுடைய வழிபாடு, வாராகி அன்னைக்கு வந்து தேங்காய் தீபத்தை ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு உப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. மஞ்சள் பொடி இருந்தால் வாங்குங்க, மல்லிகை பூ வாங்குங்க. இந்த மூன்றையும் பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யும்போது இதற்கும் ஒரு பூ வச்சு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த வருடம் முழுவதும் தனவரவு அப்படின்றது அதிகரிக்கும். அன்றைய தினம் முழுவதும் சந்தோஷமாக இருக்க பாருங்க. அன்றைய தினம் மட்டும் இல்லாது எல்லா நாட்களும் அப்படி இருப்பது சிறந்தது. முடிந்தால் ஒரு மூன்று பேருக்கு அன்னதானத்தை செய்வது சிறப்பு. இப்படி செய்யும்போது நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் எல்லாம் இந்த அன்னதானத்தின் மூலமாக போகும். அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது அந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த விதத்திலும் துன்பம் நேராமல், பணத்திற்கு எந்த தங்கு தடையும் இல்லாமல் பணவரவு அப்படின்றது நமக்கு ஏற்படும். பணவரவு ஏற்பட்டாலே ஒரு எழுபது சதவீத பிரச்சனைகள் அப்படின்றது தீரும். அதனால் இந்த பூஜையை அனைவரும் செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.